முக்கிய செய்தி, திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் பொதுமக்களின் போராட்டத்திற்கு அனுமதி அளித்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்து இருக்கிறது. திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் பொதுமக்கள் போராட்டத்திற்கு அனுமதி அளித்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இதுகுறித்து விவரங்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் நாகேந்திரன். நாகேந்திரன், விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் விக்னேஷ். திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்ற உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டும் அதனை வந்து அந்த காவல்துறையும் இந்து சமய அறநிலையத்துறையும் அந்த தீபம் ஏற்றதை வலியுறுத்தும் வகையில் அந்த தீபத்தை ஏற்ற வேண்டும் என கோரி திருப்பரங்குன்றம் கிராம மக்கள் சார்பில் பதிமூன்றாம் தேதி உண்ணாவிரத போராட்டம் நடத்த உயர்நீதிமன்ற மதுரை கிளை அந்த அனுமதி என்பதை வழங்கியிருக்கிறது. அந்த வழக்கு சார்ந்த விசாரணையில் வந்து வழங்கியிருக்கிறது. குறிப்பாக திருப்பரங்குன்றம் அந்த கிராம மக்கள் சார்பில் பிரபு என்பவர் முத முத முதற்கட்டமாக திருப்பரங்குன்றம் காவல் நிலையத்தில் தங்கள் கிராமம் சார்பில் திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபம் ஏற்றுவதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என காவல்துறையிடம் திருப்பரங்குன்றம் காவல் நிலையத்தில் அந்த மனு என்பதை அளித்திருந்தார். அதனை திருப்பரங்குன்றம் சரக காவல் ஆஹ் உதவி ஆய்வு ஆணையாளர் வந்து அதனை நிராகரித்திருந்தார். குறிப்பாக பார்த்தோம் சட்டம் பிரச்சனை ஏற்படும், அதே போன்று மதுரை மாநகர் பகுதிகளில் வந்து போராட்டங்கள், பொதுக்கூட்டங்கள் ஆஹ் இது போன்ற அந்த பேரணிகள் நடத்துவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது என்பதை சுட்டிக்காட்டியிருந்தார்கள். மேலும் இது போன்று நீங்கள் வந்து போராட்டம் நடத்துவதால் பொதுமக்களுக்கும் போக்குவரத்துக்கும் இடையூறு ஏற்படும் என அவர்கள் வந்து அந்த குறிப்பிட்டு அவர்களுக்கான அந்த அனுமதியை முற்றிலுமாக மறுத்திருந்தார்கள். இந்த நிலையில் பார்த்தோம் என்றால்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி நாகேந்திரன்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.